ஒரே மாதிரி land area, ஒரே மாதிரியான buildup ஏரியா, ஒரே மாதிரி லேண்ட் டைமென்ஷனில் இருக்கிற ரெண்டு வீடுங்க. யாராவது ஒரே வீட்டில் ரெண்டு குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி வீடு வாங்கணும், இல்லை அண்ணன் தங்கச்சி, இல்லை அக்கா தம்பி, இப்படி யாருக்கு வேணாலும் ஒரே மாதிரி பிளானில் பாரபட்சம் இல்லாமல் வாங்கணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி சூப்பரான வீடுங்க. ரெண்டு வீடும் ஒரே பிளான் தான். நான் உங்களுக்கு ஒரு வீடு காமிச்சிடுறேன். வடக்கு பார்த்த மாதிரியான site, 2.75 cent land area. Land dimension பார்த்தீங்கன்னா 20க்கு 60ங்க. டோட்டல் buildup area 1710 square ஃபீட்டில் டியூப்ளெக்ஸ் மாடலில் இன்டீரியர்ஸ் எல்லாம் பண்ணி செம்மையாக கலர்ஃபுல்லாக பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வடக்கு பார்த்த மாதிரியே மெயின் கேட் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக நல்ல பெரிய கேட்டுங்க. நீங்கள் வந்து நல்ல லக்ஸுரி கார் நிறுத்துகிற மாதிரி இருந்தாலும் அசால்ட்டாக மேலே ரேம்பில் ஏறும். இந்த சைடு ஸ்டெப்ஸும் இருக்குது. வயசானவங்க வரணுன்னா இந்த ஸ்டெப்ஸ் வழியில் வந்துக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. portico மட்டுமே நமக்கு வந்து 20க்கு 15ங்க. அப்போ எவ்வளோ பெரிய portico அப்படின்னு நீங்களே பார்த்துக்கோங்க. இந்த சைடு பெரிய லக்ஸுரி கார் நிறுத்தினாலும் எக்ஸ்ட்ராவாக ஒரு கார் நிறுத்தலாம், ரெண்டு டூ வீலர் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு பெரிய ஒரு பார்க்கிங் ஏரியா. மேலே ஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் அப்படி நிறைய கலர்ஸ் இருக்கிற மாதிரி கலர்ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென் நீங்கள் பார்த்தீங்கன்னா individual borewell இருக்குது, வாட்டர் சம்பும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பெயிண்டிங் ஒர்க்கெல்லாம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நல்லா இந்த இடத்துல ஒரு 3 அடி கேப் கொடுத்துருக்காங்க. பின்னாடி வரைக்கும் போய் சுற்றி வந்துடலாம். அந்த மாதிரி நல்லா வீட்டை சுற்றி இடம் விட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோருங்க. அப்படியே ட்ரெடிஷ்னல் டிசைன் தான், ஃப்ளவர்ஸு இல்லை பிளான்ட்ஸ் இருக்கிற மாதிரியான டிசைன் ஒர்க் பண்ண ஒரு தேக்கு மரத்துலேயே இந்த டோர் கொடுத்துருக்காங்க. வடக்கு பார்த்த மாதிரியே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தோன்னா 16க்கு 16 சைஸில் பெரிய hall கொடுத்துருக்காங்க. நல்ல வெளிச்சமாக இருக்குது. ஃபால் சீலிங் ஒர்க்கெல்லாம் பாருங்களேன். சென்டரில் ப்ளூ கலர், அதுக்கப்புறமா ஆரஞ்சு கலர், ஒயிட் கலர்னு அப்படியே மல்டி கலர்ஸ் கொடுத்து ஸ்ட்ரிப் லைட், ஸ்பாட் லைட்ஸோடு பார்க்குறப்போ நல்ல கிராண்டான ஒரு லுக் இருக்குங்க. ஃப்ளோரிங் எல்லாமே வீட்டுக்கு ஒரே மாதிரியான விட்ரிஃபை டைல்ஸ் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் 3 டோர்ஸ் இருக்கிற மாதிரியான பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஒவ்வொரு விண்டோவும் நீங்கள் தனித்தனியாக ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஃப்ரேம்ஸ் எல்லாமே உட்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் மேற்கு பார்த்த மாதிரி டபுள் டோர் விண்டோ இருக்கிற மாதிரி ஒரு விண்டோவும் கொடுத்துட்டாங்க. இந்த இடத்துல ஷோகேஸ் ஸ்பேஸ் இருக்குங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரான உடனே உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். கிழக்கு பார்த்த மாதிரி பூஜா யூனிட்டும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேபினட்ஸ் இருக்குது ஸ்டோரேஜுக்கு. வீட்டுக்கு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனுங்க. அப்படி ட்ரெண்டியாக சூப்பரான multimedia TV unit, panelling work. அதுலேயே வந்து கீழே பார்த்தீங்கன்னா இந்த கேபினட்ஸ் இருக்குது ஸ்டோரேஜஸ்க்கு, ஷோகேஸ் யூனிட்ஸ் இருக்குது, டாப் லைட்ஸ் ஆல்சோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ட்ரெண்டியான டிவி வால் யூனிட் தான். அப்படியே இந்த இடத்துல ஒரு ஆர்ச் கொடுத்துருக்காங்க ஸ்கை ப்ளூ கலரில். உள்ளே வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஸ்டேர் கேஸு, இது வந்து டைனிங் ஏரியா. 10க்கு 16 சைஸில் டைனிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. அப்படியே இதுக்கு பக்கத்துலேயே கிச்சனுங்க. கிச்சன் பொறுத்த வரைக்கும் 8க்கு 10 சைஸில் மாடுலர் கிச்சனாக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்டோரேஜுக்கு பஞ்சமே இல்லாத அளவுக்கு எல்லாமே கொடுத்துட்டாங்க. தென் நீங்கள் பாருங்களேன், ஆட்டோமேட்டிக் சிம்னி ஆன் பண்ணலை, ஆட்டோமேட்டிக் சிம்னி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஏ வாவ்டா, ஆன் ஆகிட்டாங்க டச் ஆன உடனே. ஆட்டோமேட்டிக் சிம்னி இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், நல்ல வெளிச்சத்துக்கு விண்டோ கொடுத்துருக்காங்க. பேஸ் கேபினட்ஸ் இருக்குது, ஓவர் ஹெட் கேபினட், டால் யூனிட், மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க். இந்த இடத்துல நம்ம ஃப்ரிட்ஜ் வச்சுக்கலாம், அதுக்கான சுவிட்ச் போர்ட்ஸ் இருக்குது. ஸோ ரொம்ப ட்ரெண்டியான டேப்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சிங்கெல்லாம் பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே வந்து சிங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. வால் டைல் ஆல்சோ உங்களுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இன்டீரியர்ஸ் எந்த அளவுக்கு லக்ஸுரியாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் இல்லைங்களா? அது வந்து இன்டீரியர்ஸ்க்கு ரொம்ப நல்ல முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்படியே டைனிங் ஏரியாலேருந்து என்ட்ராகிற மாதிரி ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிறது மட்டும் 8க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. இது ஒன் சைடு வாலில் மட்டும் நல்லா டார்க் க்ரீன் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. மற்ற சைடெலாம் வந்துட்டு நார்மலாக அந்த சாண்டல் கலர்ஸ் தாங்க. இந்த சைடு நல்லா வெளிச்சம் எடுத்து கொடுக்குற மாதிரி மேற்கு பார்த்த மாதிரி ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமில் வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு இருக்குங்க. சார் பாத்ரூம் நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது. ஃப்ளோரிங் அதே மாதிரி கிராக்டு டைல் டிசைன்லேயே வந்து வால் டைல்ஸு ரெண்டுமே மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. ஃப்ளோரிங்க்கு மட்டும் ஆன்டிஸ்கிட் டைப்லேயும் இது வந்து அந்த கிளாஸி ஃபினிஷிங்லேயும் கொடுத்துருக்காங்க வால் டைல்ஸு. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் லைக் உங்களுக்கு வாஷ் பேஷின் இல்லைன்னா க்ளோசெட்டு, ஃபாசெட்டு, ஷவர் பேனல் என்னென்ன வேணுமோ எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம்லேருந்து அதாவது நீங்கள் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் ரூம்குள்ளே இருந்தும் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் வெளியில் போயிட்டு வரோம், நம்ம குளிச்சுட்டு தான் உள்ளே வரணுங்கிற சுச்சுவேஷன் வந்தால் டேரெக்டாக நீங்கள் சைடு வெளியில் வந்துட்டு இந்த பாத்ரூம் வெளியிலேருந்து நீங்கள் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அப்படியே குளிச்சுட்டு அப்படியே பெட்ரூம்க்கு போய்க்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஆப்ஷனுங்க. ஏன்னா நல்லா யோசிச்சிருக்காங்க. இருக்கிறது 2.75 சென்ட் இடம். அதில் நீட்டாக பிளான் பண்ணி எல்லா ரூமும் பெரிய சைஸாக கொடுக்கணும். எந்த இடத்துலையும் வந்து குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாது. நல்லா லக்ஸுரி லுக் இருக்கணும். அதுக்காக இன்டீரியர்ஸ்லேருந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஈவன் இந்த ஸ்டெப்ஸ் கூட பார்த்தீங்கன்னா எல்லோரும் அந்த பிளாக் கிரானைட் கொடுத்துருப்பாங்க, இவங்க வந்து அந்த ரெட் கிரானைட் கொடுத்துருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையே வந்து ஹேண்டில்ஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஒன் சைடு வால் ஃபுல்லாக 3D painting work பண்ணியிருக்காங்க. ஸோ அஃப்கோர்ஸ் அதுவுமே நல்லா ட்ரெண்டியாக சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் ஒரு பெரிய விண்டோவும் கொடுத்துருக்காங்க. மேலே வந்தோம் அப்படின்னா பெரிய லிவிங் ஸ்பேஸுங்க. தாராளமாக ஒரு 10 பேர் 20 பேர் உட்கார அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி ஒரு லிவிங் ஸ்பேஸ். இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், ரெண்டுமே 10க்கு 16 பெட்ரூம்ஸ் தான். அப்படியே இங்கே வரோம் அப்படின்னா இங்கே ஒரு 10க்கு 16 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரியே ஒன் சைட் வால் மட்டும் கான்ட்ராஸ்ட் கலர் பெயிண்டிங் ஒர்க்கு. இந்த இடத்துல ஒரு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க.
பெட்ரூமில் ஏதாவது ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா இந்த ஷெல்ஃப் இருக்குது, மேலே லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது. தென் 2 விண்டோ டோட்டலாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. சேம் லைக் அதே மாதிரி தாங்க, கொஞ்சம் லென்த்தியான பாத்ரூம், செக்டு பேட்டர்ன்ஸ்லேயே டைல் ஒர்க் எல்லாம் சூஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த பெட்ரூம்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் இன்னொரு மாஸ்டர் பெட்ரூம், ரெண்டுமே 10க்கு 16 சைஸ் தான். சேம் அந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா இதை பார்க்க வேண்டியது இல்லைங்க. சைஸ்லேருந்து ஃப்ளோரிங்லேருந்து பெயிண்டிங் ஒர்க்லேருந்து எல்லாமே அச்சசல் அதே மாதிரி தான். கலர் ஒன்லி டிஃப்ரெண்ட், மற்றபடி எல்லாமே ஓகே தான். 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, ஷெல்ஃப் இருக்குது, லாஃப்ட் கபோர்ட் ஒர்க் இருக்குது, அட்டாச்சு பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. அஃப்கோர்ஸ் வீட்டுக்குள்ளே இருக்கிற பாத்ரூம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு இது வெஸ்டர்ன் டாய்லெட் டைப்பாக தான் கொடுத்துருப்பாங்க. இந்த பாத்ரூம் டைல்ஸ் மட்டும் சூஸ் பண்ணியிருக்கிறது ஒவ்வொரு பாத்ரூமுக்குமே ஒவ்வொரு மாதிரி டைல் ஒர்க்கு, கலர்ஸுமே நல்லா டிஃப்ரென்ஷியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேருந்து ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. வடக்கு பக்கமாக வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வாஷிங் மிஷினுக்கான ப்ரொவிஷன், மேலே வந்து இந்த ஷீட் போட்டு கொடுத்துருக்காங்க ஃபுல்லாக. ஈவன் நம்ம டெய்லி ஒர்க்குக்கு போகிறவங்க, வெளியில் போகிறவங்க அப்படிங்கிறதுனால நீங்கள் இங்கே துணி துவைச்சி காய போட்டு போனாலும் மழைலாம் வந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. அந்த மாதிரி ஃபுல்லாக ஷீட் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே மேலே போகலாமா? இந்த இடத்துல துவைக்கிறதுக்கு கல், அதுக்கு பக்கத்துலேயே வந்து டேப் கனெக்ஷன்லாம் கொடுத்துட்டாங்க. மேலே போகிறதுக்கு வந்து இங்கே நமக்கு ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இது டோர் வந்து நம்ம வேணும்னா ஓப்பன் பண்ணிக்கலாம், இல்லைன்னா க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி. வாவ், எப்படி நல்லா இருக்குல்ல? தேவையில்லைன்னா நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம், தேவைப்படுறப்ப மட்டும் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஜகு ஜகு. மேலே வந்தால் ஓப்பன் டெரஸ் ஏரியா, வீட்டுக்கு தேவையான அந்த ஓவர் ஹெட் டேங்க் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாங்க. வீட்டுக்கு பக்கத்துலேயே ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அக்ஷரம் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குது. ஸோ எல்லோரும் எதிர்பார்க்குற மாதிரி நிறைய ஸ்கூல் காலேஜஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஏரியா, பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியா, நீட்டான பிளான், வடக்கு பார்த்த மாதிரியான சைட்டில் அழகாக கட்டியிருக்கிற இந்த 3 BHK luxury independent villa total cost 72 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்தால் நெகோஷியேட் பண்ணிக்கலாம். எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோடுங்க, shanthimedu. கரெக்டாக அந்த என்ஹெச்சில் வந்தீங்கன்னா உடுப்பி ஹோட்டல் இருக்கும். அதுக்கு பேக் சைடில் ஒரு 400 மீட்டர், அதிகபட்சமாக ஒரு 400 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வருங்க. ஸோ என்ஹெச்லேருந்து ஒரு 400-300 மீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே வீடு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இது நல்லாவே ஆப்டாக இருக்கும். 72 லட்ச ரூபாய் பட்ஜெட்டுக்கு நிறைய ஒர்க் பண்ணியிருக்காங்க, நல்ல குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வேணும், இந்த வீட்டை டேரெக்டாக விசிட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம், கால் பண்ணுங்கள்.